தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Parasakthi படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நாடெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக்கும் சட்டம் இயற்றப்பட உள்ளது.
8ஆம் கிளாஸ் படிச்ச என்ன படிக்காத தற்கூரி ஆக்கிட்டாங்க அப்போ.
இந்த ட்ரெய்லரோட வெரி ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்படி தான் ரிவீல் பண்ணுறாங்க. ஒரே நீராவி என்ஜின் ட்ரெயினுங்க. ஆக்சுவலாக அந்த காலகட்டங்களில் இந்த ரயில் தான் புகையை கக்கிக்கிட்டே போகும் பாருங்க அந்த ரயில். இது எப்படின்னா, நாம் இப்போ மின்சாரம் எடுக்கிறதுக்கு நிலக்கரி எரித்து பயன்படுத்திட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, கிட்ட அதே ஃபார்மெட்டில் தான் இந்த கரியை எரிச்சு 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 அது மூலமாக கிடைக்கிற ஆற்றல் இருக்குல்ல, அதில் இந்த ரயில் இயங்கும். இப்படியும் ஒரு காலத்தில் ரயில் இயங்கிட்டு இருந்துச்சு. Okay right, இந்த ரயில் பேஸ் பண்ணி தான் காட்டுறாங்களா காட்சியை. சரி, ஸ்டண்ட்டுக்கு மட்டும் தான் இந்த ரயில்னு பார்த்தா ஹீரோட வேலையை படத்தில் அதான் போல இருக்கு. அதை பற்றி போக போக சொல்கிறேன். இந்த படத்தோட கதைக்களம் என்னன்றதை கிளியராக அவங்களே டெக்ஸ்டாக போட்டாங்க ட்ரெய்லர்லேயே, 1964ன்னு சொல்லிட்டு. நாம் சில வாரங்களுக்கு முன்னாடி கணிச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஒரு 3 போராட்டங்கள் முக்கியமானதாக கன்சிடர் பண்ணி அதில் மூன்றாவது போராட்டம் நிஜத்தில் நடந்தது. இதுதான் இந்த படத்தோட கதைக்களமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக அந்த வருஷத்தை தான் படக்குழுவும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரயில் ஓட்டுநராக சிவா அவர்களை பார்க்க முடியுது இந்த ட்ரெய்லரில். லோக்கோ பைலட்டுங்க, நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். கரியல்லி போகிறதா இருந்தாலும் இப்போதே நம்ம புரிதலுக்கு அப்படி எடுத்துக்கலாம். ஒரு டயலாக் ஒன்று பேசுவாப்பில், மதராசி டெல்லி வந்தால் அங்கே அந்த மதராசி ஹிந்தி பேசுவான், ஹிந்திக்காரன் மதுரை வந்தால் ஹிந்திக்காரன் தமிழில் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக். ஆக்சுவலி இதை பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு நடிகர் ஆழ்ந்த அரசியல் சார்ந்து சில விஷயங்களை ஸ்க்ரீனில் பேசுகிறாப்புல, இதுக்கு ஒரு கட்ஸ் வேணுங்க, இதுக்கு நம்ம பாராட்டியே தீரலாம். ஆனால் இந்த விஷயம் இப்போ நடக்குதுன்னு நினைக்கிறீங்க, நாம் அங்கே போயிட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டு பேசுவோம். ஆனால் அவங்க இங்கே வந்து ஹிந்தியை திணிச்சாங்கனாக்கா நாம் அது ஏன்னு கேட்டால் என்னடா இப்படி மொழி வெறியில் இருக்கீங்க அப்படின்றவாங்க. யார் மொழி வெறியில் இருக்கிறதுன்னு தெரிலல. ஓகே, எவ்வளோ அழகான டெக்ஸ்ட் பார்த்தீங்களா? மதுரை ஜங்ஷன், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கொல்லம் இவ்விடங்களில் வண்டி மாற்றப்படும். அதுவும் அதில் ஹிந்தின்ற எந்த எழுத்துமே உள்ளே இருக்காது. ஹிந்தியை பேஸ் பண்ணி ஃபுல்லாக தமிழ், உலக பொதுமொழியாக கருதப்பட்டு இருக்க இங்கிலீஷ், இது மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் இப்போது இந்தியாவில் இருக்க எந்த ரயில்வே ஸ்டேஷனாலும் போய் பாருங்கள், அங்கே தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் பெருசாக இருக்கா, ஹிந்திக்கு இருக்கா? இங்கிலீஷே பெருசாக பார்க்கறது இல்லைல்ல. இதெல்லாம் உண்மையை தோல் உரிச்சு சொன்னால் நம்மளுக்கு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. Okay right, இந்த அளவுக்கு அழகான வரிகளை இந்த போர்டில் கொண்டிருக்கிறத பார்த்தா நான் ரொம்ப பெரிய அளவுக்கு ஈர்க்கப்பட்ட மக்களே, பரவாயில்ல இந்த அளவுக்கு டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக இந்த ஃப்ரேமு, இது போல் சுவிட்ச் போர்டெலாம் இப்போ நம்ம பார்க்க வாய்ப்பே இல்லை. அந்த காலகட்டத்தில் பெரும்பாலான வீடுகளில் இந்த சுவிட்ச் போர்டு மட்டும்தான்.
நம்ம ஹீரோவோட வீடை காட்டுறாங்க. அங்கே அமர்ந்த ஒருத்தர் கீழே சாப்பிட்டுட்டு இருக்காரு. வேற யாரு? அதர்வா. ஒரு நடுத்தர குடும்பமாக தான் இந்த குடும்பம் இருக்கிறது கிளியராக தெரியுது. ஏன்னா அந்த காலகட்டத்திலேயே வீட்டில் மின்சாரம், லைட் பல்பு இதெல்லாம் இருக்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த டைமில் இதெல்லாம் இருந்தாலே ஓகேப்பா, ஒரு நல்ல பெரிய ஃபேமிலிப்பா அப்படின்ற நினைப்பு வந்துடும். பாட்டியோட வளர்ப்பில் வளர்கிற சகோதரர்களாக இந்த ரெண்டு பேரும் எடுத்துக்க முடியுது, அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. மத்திய அரசுல இவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறது அந்த தம்பிக்கு சுத்தமாக பிடிக்கலன்றது மட்டும் டயலாக அங்கங்கே பஞ்ச் பண்ணுறாங்க. ஏன்னா ரயிலை இயக்குறாருன்னா கண்டிப்பாக மத்திய சர்க்காரோட வேலை தானே, இதைத்தான் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. தம்பிக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. முக்கிய கதைக்களமே இந்த படத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மதுரை தான். முதல்ல சிவகார்த்திகேயன் மதுரை வந்தான்ற மாதிரி டைலாக் பேசினதாக இருக்கட்டும், அந்த போர்டில் மதுரைன்ற ஜங்ஷன்ற பேரை பார்த்ததா இருக்கட்டும், இதை தாண்டி இந்த வாகனங்கள் நிற்கிறதுல கார்கள்லாம் அதோட நம்பர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா MDU அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கோம். வேற எதுவும் இல்லை, தமிழ்நாடு மதுரை, அதை தான் அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. நேஷ்னல் ரேடியோ, இந்த ஆல் இண்டியா ரேடியோ இப்போ இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண விஷயம்தான் மதுரையில் இருக்க அந்த ரேடியோ ஸ்டேஷன் சார்ந்து இங்கே நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்களா தான் இந்த ஹீரோயினை காட்டுறாங்க, ஸ்ரீலீலா அவர்கள். இந்திய தமிழர் வெறுக்கிறது கிடையாதுப்பா, ஹிந்தி திணிப்பை மட்டும்தான் தமிழர்கள் வெறுக்கிறோம். இந்த விஷயத்த கன்வே பண்ணுறதுக்கான ஒரு கேரக்டராக தான் இந்த கேரக்டரை படம் முழுக்க பயன்படுத்தியிருக்காங்க. இது ட்ரெய்லர்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க லிட்டரலாக அவங்க. ஸோ இது ஒரு முள்ளு மேல் நடக்கிற கேரக்டர் மாதிரி தான் மக்களே, கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். இந்த கேரக்டர் பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் சொதப்புனாலும் நம்மளுக்கு லேக் அடிச்சிடும். ஏன்னா தமிழில் வேறு ஸ்ரீலீலா மொதல் படமாக தமிழ் படத்தில் அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது எப்படி அவங்க யூஸ் பண்ண போகிறாங்கன்றதான் தெரியாத புதிராக இருக்குது. ரேடியோ செய்தி ஒன்று வருது அந்த ட்ரெய்லரில், இந்திய அதிகாரப்பூர்வ ஆட்சி மொழியாக்குற திட்டம் இயற்றப்பட போகுது அப்படின்ற மாதிரி செய்தியை கேட்டதும் தமிழகம் முழுக்க கொந்தளிப்பு பெருசாக ஏற்படுது. சவுத் இந்தியாவில் இந்திய இந்த அளவுக்கு எதிர்த்த மாநிலம்னா இதில் நீங்கள் தமிழ்நாடு தான் ப்ராமினெண்ட்டாக சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு எதிர்த்திருக்கோம் ஹிந்தி திணிப்பை, ஹிந்தி மொழி சார்ந்தில்ல, ஹிந்தி திணிப்பை எதிர்த்திருக்கோம். ஒரு உண்மையான விஷயத்த சொல்லட்டுமா? ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தை தொட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு மிகப்பெரிய போராட்டங்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடந்துச்சு. ஆனால் அது எல்லாத்த விடவும் மூன்றாவது போராட்டம் ஒன்று ஆரம்பிச்சது பாருங்க. ஆக்சுவலாக படத்தில் சித்தரிச்சிருக்க மாதிரியே நிஜத்தில் நடந்துச்சு. மூன்றாவது போராட்டம் பெருசாக ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு மாணவர்கள் பெருந்திரளாக கலந்துக்கிட்டது, எழுச்சியோடு கலந்துக்கிட்டது இந்த மூன்றாவது முறையானதா போராட்டத்தில் தான். அப்பேற்பட்ட மேசிவான ப்ரொட்டஸ்ட் அதை தான் படக்குழு இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இது ஒருத்தர் தெரியுறாருல, இவர் பேர் திருச்சி கீழ்ப்பழுவூர் சின்னசுவாமி. ஆக்சுவலாக இவர் சார்ந்த காட்சியெல்லாம் ட்ரெய்லரில் கிடையாது. ஆனால் இவர் கேரக்டர் கண்டிப்பாக படத்தில் ரிசம்பிள் பண்ணுவாங்க நான் நம்புறேன் ஆழமா. ஏன்னா உண்மை கதையோடு நெருக்கமாக எடுக்கிறாங்களே, அப்போ இவர் சார்ந்த ரிசம்பிள் வராமல் இருந்தால் சரியாக இருக்காது நான் பர்சனலாக நினைக்கிறேன். என்னன்னா அந்த போராட்டம் சூடு பிடிக்குது பார்த்தீங்களா, நிஜத்திலே சொல்கிறேன், அந்த ஹிந்தி திணிப்புக்கிற போராட்டம் சூடு பிடிக்குதுல்ல, அந்த டைமில் பல பேர் உயிர் நீத்தாங்க மொழிக்காக, மொழி போராளிகளாக மாறினாங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் தான் இவர். தீக்குளிச்சு மொழிக்காக வீரமரணம் அடைஞ்சவருங்க இந்த திருச்சி கீழ்ப்பழுவூர் சின்னசாமி அவர்கள்.
இதுக்கப்புறம் தான் மத்திய அரசு அதோட முடிவையே கைவிடுச்சு அந்த டைமில். சரி சரி வானா, நம்ம ஹிந்தின்ற விஷயத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போக வேணாம்னு பேக் அடிச்சாங்க அப்போ. ஸோ நான் முன்னாடி சொன்ன பாருங்க, நம்ம கணிச்ச ஒரு கதைக்களம் அதை தான் படக்குழு யூஸ் பண்ணிருக்கிறது. இப்போ லிட்டரலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த ஸ்லைடு போடும் போதும் இப்போ சில காட்சிகளை பார்க்கும் போதும். சரி ரைட்டு, நிஜத்தில் ஒருத்தர் தீ குளிச்சிட்டாரு. இது மாதிரி படத்தில் ஏதாவது சீக்வன்ஸ் வருமானு நான் அந்த ட்ரெய்லர் பேஸ் பண்ணி எதிர்பார்த்தேன். ஏன்னா தீ பரவட்டும் பரவட்டும்ன்ற ஃப்ரேஸை மட்டும் தொடர்ந்து ட்ரெய்லரில் பார்க்க முடிஞ்சிட்டே இருந்துச்சு. இந்த தம்பி கேரக்டர் இருக்குல்ல, அதர்வா கேரக்டர், இவர் தமிழுக்காக பயங்கரமாக குரல் கொடுக்குற ஒரு யங் கல்லூரி மாணவனா படத்தில் வராருங்க. இவரோட அண்ணனா சிவா தான் உண்டு தான் வேலை உண்டு குடும்பம் உண்டுன்னு அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஏதாவது தீக்குளிப்பு காட்சி வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அதர்வா அந்த இடத்துல இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் படத்தில் ஹீரோ SK இல்லையா? ஸோ SK இது போல் ஏதாவது நடந்து படத்தில் அவர் மொழிக்காக உயிர் நீக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா அது இன்னும் பயங்கரமாக அவரோட கேரக்டரை வெயிட்டாக மாத்திரதா இருக்கும். ஸோ பார்ப்போம், ரெண்டு கேரக்டர் எதனா ஒரு கேரக்டர் படத்தில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பாதியோடு படத்துலேருந்து அதான் மரணிச்சுட்டு போயிடுவான்ற மாதிரி தான் தோணுது. Because ட்ரெய்லரில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதர்வா பார்க்கவே முடியல. ஸோ இவர் தான் ஏதோ போராட்டத்தில் ஈடுபட்டு சம்திங் ஏதோ ஆகி இவருக்கு அப்புறம் அவங்க அண்ணன் சிவகார்த்திகேயன் களத்துக்கு வர மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. கறி பொறுக்கி இந்த வார்த்தைக்கு அப்புறம் ட்ரெண்ட் ஆடுன்னு நினைக்கிறேன். அவங்க சிவாவை பார்த்து பொறுக்கின்னுவாங்க. ஒன்று ஒரு கோவப்பட்டு என்ன பொறுக்கின்னு கேட்குறப்ப கறி பொறுக்கி அப்படின்னுவாங்க. முதல்ல சொன்ன பார்த்தீங்களா இந்த நீராவி என்ஜின் ரயில், இதில் அந்த கறியை போட்டு போட்டு தான் ஃபுல்லாக அந்த ஆற்றலை வெளிப்படுத்தி ரயிலை இயக்குவாங்க. அதைத்தான் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இது பல பேருக்கும் புரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் இதுதாங்க. அடுத்து SK வை பார்த்து ஒரு கேரக்டர் கேட்கும், அண்ணா பெரியார் கிட்டலாம், மக்களே ட்ரெய்லரில் வந்திருக்க வசனம் இது, அண்ணா பெரியார் கிட்டலாம் விருது வாங்கின நீ அப்படிதான் டயலாக் ஆரம்பிக்கும். அப்படின்னா SK அவர்கள் இந்த கேரக்டர் படத்தில் சம்திங் ஏதோ மொழி சார்ந்தோ மற்ற விஷயங்கள் சார்ந்தோ ஏதோ நல்லது பண்ணி அவ்வளோ பெரிய ஆட்கள் கிட்ட பாராட்டு வாங்கியிருக்க கேரக்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் தான் முதல்ல போராட வந்திருக்கணும். ஆனால் எதுக்காக இவருக்கு முன்னாடி தம்பி வந்திருக்கணும் படத்தில்? இதுதான் ஒரு பெரிய கியூரியாசிட்டி ஏற்படுத்தி விடுங்க. ஆனால் இந்த படம் சார்ந்த டீட்டெயிலிங் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி, அதான் மக்களோட பார்வைக்காக அந்த படக்குழு எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போனான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே அந்த காலகட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. 1960s காலகட்டத்தில் அதை அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ட்ரெய்லரை பேஸ் பண்ணி சொல்லணும்னா இந்த ஓரத்தில் டெலிஃபோன் தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக அந்த காலகட்டங்களில் சுற்றி சுற்றி ஃபோன் பண்ண ஞாபகம் இருக்கா? ஒரு நம்பரை நீங்கள் போடணும்னா சுற்றுவீங்க, திரும்ப வந்து செட்டில் ஆகணும், திரும்பி சுற்றுவீங்க, திரும்ப செட்டில் ஆகணும். இந்த ஃபோன் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். எங்கேயுமே நவீன கால டச் வந்துடக்கூடாதுன்றதுல படக்குழு அவ்வளோ கிளாரிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பீரியட் மூவி எடுக்கிறதா இருந்தால் இப்பேற்பட்ட தலைவலி ஒன்று இருக்குங்க. அதை படக்குழு சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. மத்திய அரசு விசாரணை அதிகாரியா இந்த படத்தில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரவி மோகன் அவர்களை. ஆஃபீஸர் தான், கிட்டத்தட்ட போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி தான் இருக்கார். பட் மத்திய அரசு அனுப்பி வச்சிருக்கிற அதிகாரி தான் இவர் அந்த ட்ரெய்லரில் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. கெமிஸ்ட்ரி படித்தவங்க உருவாக்குன நெருப்பு வேகமாக எரியுன்ற மாதிரி அவர் சொல்கிற மாதிரி டைலாக் ஒன்று வருது, நம்ம ரவி மோகன் சொல்கிற மாதிரி. ஸோ இங்கே நடந்துட்டு இருக்க மாணவர்கள் போராட்டம், ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் இருக்குல்ல, இதை கட்டுப்படுத்துறதுக்காக இவரை சென்ட்ரல்லேருந்து அனுப்பியிருக்க மாதிரி தான் நம்ம ட்ரெய்லர் பார்க்குறப்ப புரியுது.
அப்போது மாணவர் இயக்கத்தோட ஒட்டுமொத்த தலைவராக மேபி அதர்வா இருந்து அவர் இது போல கெமிஸ்ட்ரி சார்ந்த விஷயங்களை, படித்த விஷயங்களை இந்த விஷயங்களுக்காக யூஸ் பண்ணி இந்த போராட்டத்தில் நெருப்பு சார்ந்த விஷயங்களை பயன்படுத்துறதுக்காக அவர் தன்னோட மூளையை செலவுபடுத்திருக்க மாதிரி தான் இங்கே புரிஞ்சிக்க முடியுது. இது எதுக்காகன்னு சொல்லி கேட்குறப்ப அந்த அதர்வா கேரக்டர் சொல்லும், கவனத்தை ஈர்க்கதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது போல பண்ணால் அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் வருவாங்களே, ஏன் பண்ணணும்னு தெரியல, அதுக்காக நான் பண்ணேன்னு கிட்டத்தட்ட ஒரு பியூர் போராளி மாதிரி அவர் பேசுகிற மாதிரி விஷயங்கள் வசனங்களா ட்ரெய்லரில் இருக்குது. ஆனால் இதே ட்ரெய்லரில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அதர்வா தான் போராளியாக காட்டுறாங்க, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக SK போராளியாக காட்டுறாங்க. ஒரு டைலாக் ஒன்று அதர்வா பேசுவாருங்க, உண்மையிலே கூஸ் பம்பு தான் இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப. டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாரு. பல ஆண்டு காலமாக எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி இதுதான். சவுத் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் கேட்டுட்டு இருக்க ஒரே கேள்வியும் இதுதான். ஏங்க, தென்னிந்தியாவும் இந்தியாவில் ஒரு பகுதி தான், அதோட ஞாபகத்தை வராதுல, எல்லாத்தையும் அங்கேயே பண்ணுவீங்களான்ற மாதிரி ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, அதை இங்கே தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. பட் அந்த களத்தில் கேட்கப்பட்ட விஷயம் ஒன்று, பட் இதை நீங்கள் இப்போ ரியாலிட்டியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஆதங்கம் இன்னும் அடங்கலன்றது தெளிவாக தெரிஞ்சிடும். எல்லாரோட மனசுல இருக்க கேள்வியும் அந்த ஒரு கேரக்டர் இங்கே அப்படியே வெளிக்கொண்டு வந்த மாதிரி இருக்குல்ல அந்த வாய்ஸில். ஓகே, அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு, அதான் மாணவர்கள் போராட்டம் பெருசாக ஆரம்பிச்சிட்டு சொன்னோம் பார்த்தீங்களா. அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் மாணவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ரியலாகவும் அண்ணாமலை யூனிவர்சிட்டியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மொழி போராட்டத்தில் பெரிய பங்கு இருக்கு மக்களே. அதை இங்கே சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த கலவரத்தை தடுக்கலாம் பார்க்கல அந்த ரவிமோகன் கேரக்டர், இதில் வன்முறை ஏற்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதைத்தான் பண்ணுற மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. தீ பரவ ஆரம்பித்த காலகட்டமாக நாம் இந்த 1964 எடுத்துக்கலாம். எதை வச்சு இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறேன்னா, இந்த நேரம் பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு அப்படியே ரைட் சைடில் பாருங்க, செவுத்துல ஒரு போஸ்டர் உங்களால் பார்க்க முடியும். அதில் ஜெமினி கணேசன், சரோஜா தேவி இருப்பாங்க. ஆக்சுவலாக அது என்ன படம்னா பாசமும் நேசமும் அப்படின்ற படம். இந்த படம் ரிலீஸ் ஆனது ஜனவரி 26ஆம் தேதி 1964. ஸோ படக்குழு ஸ்லைடில் மட்டும் 1964னு மென்ஷன் பண்ணலை, ஒரு படம் சார்ந்த போஸ்ட் அடிச்சு அதில் நம்மளுக்கு கன்வே பண்ணிட்டாங்க படம் எந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டு, இதை தொடர்ந்து கற்பகம் அப்படின்ற இன்னொரு படத்தோட போஸ்டரை இங்கே பார்க்க முடியும். ஆக்சுவலாக இந்த படத்துலையும் ஜெமினி கணேசன் நடிச்சிருப்பாங்க, ஆனால் நடிகை வேற KR Vijaya அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனது 1963 நவம்பர் 15. ஸோ 63 64 சார்ந்த சில விஷயங்கள் அப்படியே ஆரம்பித்து பெரிய கனலாக போகிற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு மைண்ட் செட்டை இந்த ட்ரெய்லர்லேயே கொடுத்துட்டாங்க. அப்படின்னா 2 முறை அணைஞ்ச தீ, because உண்மையிலேயே 3 முறை பெரிய போராட்டம் நடந்துச்சு சொன்னா இந்தி திணிப்புக்கு எதிராக. அதில் முதல்ல நடந்த 2 போராட்டங்கள் தீ லைட்டாக அணைஞ்சதுல, மூன்றாவது தீ தான் பெருசாக ஆரம்பிச்சது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் மத்திய அரசு முடிவில் வாபஸ் வாங்கிச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த விஷயத்தை நம்மளுக்கு அப்படியே கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் 1963க்கே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி ஒரு மூவி, 1964 ரிசம்பிள் பண்ணுற ஒரு மூவின்னு அவங்க போஸ்டர் மாதிரி அடிச்சு விட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கேரக்டர் பார்த்ததுமே எங்கேயோ நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு தோணுச்சுங்க. சரின்ட்டு ஒரு லிஸ்ட் அவுட்டை தேடி பார்க்கும்போது தான் ஓ அவரா இவர் அப்படின்னு புரிஞ்சுது. என்னோட கணிப்பு சரியா இருக்கும் பட்சத்தில் சொல்கிறேன், நம்ம மதராஸ் ஸ்டேட் ஆப் ஆண்ட பக்தவச்சலம் அவர்கள், அவர் தான் இந்த கேரக்டர் மூலமா படக்குழு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் தான் அப்போதைய மதராஸ் ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டராக இருந்தவர்.
அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 1963 ஆரம்பிச்சு மார்ச் 5 1967 வரைக்கும் இவர் சிஎம்மாக இருந்தாப்ல. கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் 154 நாட்கள் வரைக்கும் இவர் இந்த சிஎம் போஸ்ட்ல இருந்தார். ஸோ இவரோட காலகட்டத்துக்கு இடைப்பட்டு நடக்கிறதா இந்த கதைக்களம்ன்றது அப்பியரன்ஸை வச்சு நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்க. ஓகே, இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப வெற்றிமாறன் படம் டச்சுனாப்பா இங்கே வருது அப்படின்னு தான் தோணுச்சு எனக்கு. அவ்வளோ ப்ரூட்டலாக இருக்குங்க. குளிச்சுட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நல்லா உடம்பு ஃபுல்லாக நுர இருக்கா, சோப்பு நுர. அந்த கட்டியிருக்க டவலோடு இழுத்துட்டு போகிறாங்க இந்த போலீஸ் அதிகாரிகள். வேற யாரு, மாணவர்கள் இது போல் நிறைய போராட்டங்களை ஈடுபடுறாங்க, மாணவர்களை ட்ரிகர் பண்ணுற வேலையை சில பேர் பண்ணுறாங்கன்ட்டு அப்படி மாணவர்கள் கூட்டத்தில் இருக்க சில மாணவர்களை அவங்க இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தேட்டரில் சே அந்த டைமில் இவ்வளோ போராடி இருக்காங்களா பல பேரும், நாம் இந்த அளவுக்கு இங்கே தமிழ் சார்ந்து இந்த அளவுக்கு நிலைப்போடு இருக்க அவ்வளோ பேர் அப்போ போராடி இருக்காங்கன்னு நம்ம மனசுல பல விஷயங்கள் என்னமா தோன்ற ஆரம்பிக்கலாம். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு ஆக்சுவலாக துண்டு மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, தம்பியோட வேட்கையை தொடர்ற அண்ணனா சிவகார்த்திகேயன் இங்கே அப்படியே பரிணமிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இதுக்கப்புறம் அதர்வா பார்க்க முடியாத ட்ரெய்லரில் ஃபுல்லாக SK மட்டும் தான் போராடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது செம ஃப்ரேமுங்க. அதாவது இந்த நிறைய ஹாலிவுட் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதைக்கப்பட்ட இடத்துல இருந்து வெளியே அந்த ப்ரொட்டகனிஸ்ட்டை மற்ற கேரக்டர் வர்றதை இது போல ரிசம்பிள் பண்ணுவாங்க. சில பேய் படங்கள் இது போல காட்சி அமைப்பை பார்க்க முடியும். அந்த ஃப்ரேமை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அந்த நீராவி எஞ்சில் ரயிலுக்கான கறி போடுவான்னு சொன்னல, அதுல இருந்து ஒரு கை மேலே வருதுன்னா I think இந்த கை தான் பராசக்தி கையா, சிவகார்த்திகேயன் கையா, அந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்ட் கையா இருக்கலாம். இங்கேருந்து கதை அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத நம்ம படத்தில் பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஸோ தீ பெருசாக பரவச்சுல அதோட தொடக்க புள்ளியா அந்த ஒரு ஃப்ரேம் இருக்கலாம். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம், இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப எத்தனை பேருக்கு இருவர் படம் ஞாபகத்துக்கு வந்துச்சு? இது வரைக்கும் எனக்கு தமிழ் சினிமா சார்ந்து ரொம்ப பிடிச்ச படங்கள்ல ரொம்ப முக்கியமான படமாக இருவர் படத்தை சொல்லுவேன். வேற ஒன்றும் இல்லை, கலைஞர் அண்ட் எம்ஜிஆர் இவங்களோட வாழ்க்கையை வச்சு எடுக்கப்பட்ட படம்னு அப்போ ப்ரொபகண்டா பெருசாக போச்சு. ஆனால் கலைஞர் அவர்கள் காதுக்கு இந்த விஷயம் போகும்போது கூட விடுங்கப்பா எதுக்கு இதெல்லாம் பெருசாக பண்ணிக்கிட்டு அப்படின்னு அவரும் விட்டாப்ல. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ரெண்டு பேர் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒரு பக்கம் கலைஞர், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு. அப்போ இது போல் மேலே இருந்து ஒரு கேரக்டர் பேசும், கீழே வந்து இன்னொரு கேரக்டர் பேசும். அந்த கான்வர்சேஷன் அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பாங்க இருவர் படத்தில். லிட்டரலாக எனக்கு அந்த ஃப்ரேம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு மக்களே. கிட்டத்தட்ட இந்த போர் புரிய போகிறதுக்கு முன்னாடி அந்த படைத்தலைவர் எல்லாரையும் உத்வேகப்படுத்துகிற வகையில் பேசுவாங்களா, ஒரு ஸ்பீச் மேசிவாக அமையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பீச் மாதிரி தான் இது தெரிஞ்சது. ஒரு பெரிய சேனையை திரட்டி அவங்க எல்லாரையும் ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போருக்கு எல்லாரும் அழைச்சிட்டு போகிற மாதிரி தான் இந்த லீடரோட பேச்சுகள் இருக்கிறதா இங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்த ஒரு ஃப்ரேம் யார் தெரியுதா? நடிகர் சேத்தன் அவர்கள். இந்த படத்தில் அறிஞர் அண்ணா கேரக்டர் சார்ந்து அவர் தான் பண்ணியிருக்காருங்க. இதை படக்குழு ஒத்துக்கிறானோ இல்லையோ நம்ம பார்த்து புரிஞ்சுட்டு வரைக்கும் அதுதான். ஏன்னா அந்த டைம்ல அறிஞர் அண்ணா அவர்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்றா. இவர்கிட்ட, அதான் அறிஞர் அண்ணா கேரக்டர் கிட்ட ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் கேட்பாப்ல, இதுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் பெரிய பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டங்கள்லாம், அதுல ஏதோ ஒன்று பெருசா நடந்திருக்கு, ஹீரோ ஒரு வேலையை பண்ணிருக்காப்ல, அதை தான் இவர் சொல்லி பண்ணாருன்ற மாதிரி இவர்கிட்ட கேட்கறாங்க. மிஸ்டர் அண்ணா இதுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பதில் சொல்றாரு, இதை நான் பண்ணல, ஆனால் இதை பண்ணவன் யாராக இருந்தாலும் அவன் என் தம்பின்னு சொல்லியிருப்பாருங்க. ஆக்சுவலாக அறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞர் அவர்களை தம்பி தம்பின்னு தான் அழைச்சிட்டு இருப்பாங்க. புரியுதா கனெக்ட் எங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு? ஸோ இது கலைஞருக்கான வசனமாக தான் இங்கே அழுத்தம் திருத்தமாக தெரியுது. அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த ஹிந்தி திணிப்புக்கான போராட்டங்கள்லாம் முடிஞ்ச கையோடு தான் அவர் மெட்ராஸ் ஸ்டேட்டோட சிஎம் ஆனாருங்க. ஆக்சுவலாக மெட்ராஸ் ஸ்டேட்டோட லாஸ்ட் சிஎம்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். அதுக்கப்புறம் தமிழ்நாடு, புரிஞ்சிருக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. இவர் தான் அந்த காங்கிரஸோட ரூல் இருக்குல்ல தமிழ்நாட்டில், இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சவர் யார்? அறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ அறிஞர் அண்ணா சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தான் இந்த படத்தில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஆன்டி நேஷனலிஸ்ட் இந்த வார்த்தை இப்போ பல பேருக்கும் பரிச்சயமாக தெரியும். ஆனால் இந்த ட்ரெய்லரில் கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா ஓகே புரிஞ்சிக்க முடியுது. தேச விரோதி அப்படின்னு நாம தமிழில் சொல்லுவோம். இந்த விஷயத்த SK வை பார்த்து ரவிமோகன் சொல்ற மாதிரி இருக்கும். அதான் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடினாலே அப்போதைய மத்திய அரசு அந்த மாணவர்களை எப்படி பார்த்துச்சு, அப்ப இருந்த மனிதர்களை எப்படி பார்த்துச்சு அப்படின்றத இந்த கேரக்டர் மூலமா ரெண்டே வார்த்தையில தெளிவா சொல்லிட்டாங்க படக்குழு. இவங்க இந்தியாவை எதிர்த்து போராடல, ஹிந்தியை எதிர்த்து தான் போராடினாங்க. யாரு? அப்போதைய தமிழ்நாடு சார்ந்து தென்னிந்தியா சார்ந்து போராடினாங்களே அவங்க எல்லாரும் நாம இப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஹிந்தியை எதிர்த்து போராடினா இந்தியாவை எதிர்த்து போராடுறதா நினைக்கிறவங்க மட்டும்தான் இது போல வார்த்தை பதங்களை அந்த மக்களுக்கு எதிராக பயன்படுத்த முடியும். ஓகே, என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு. நான் இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இந்த ஒரு வரியில நீங்க அடக்கி பார்த்துடலாம். இந்த படத்தோட கதைக்களம் எதை நோக்கி நம்மளை கூட்டு போகணும்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமள எதிர்பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வேற என்ன, ஜனவரி 10ஆம் தேதி, அதான் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாள் பராசக்தி படத்தோட அனல் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு உணர்ச்சி மிகுதியை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இந்த படக்குழு ஏற்படுத்தினா மட்டும்தான் ஒரு பெரிய சுனாமி ஒன்று அடிக்குதுல்ல ஜனவரி 9ஆம் தேதி, அந்த சுனாமிலிருந்து கொஞ்சமாச்சும் பராசக்தி மீண்டு வர முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் மக்களே. ஆனால் நல்ல ஒரு கான்டென்ட் உள்ள ஒரு கதை, இந்த கதையை படக்குழு எப்படி ப்ரெசென்ட் பண்ண போறாங்கன்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த படத்தை பார்த்து முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிடும். ஓ, நம்ம பாஜக ஒர்ஸ்ட்டு காங்கிரஸ் பெஸ்ட்டு, ஆஹா காங்கிரஸ் பெஸ்ட்டு பாஜக ஒர்ஸ்ட்டு இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஹிந்தின்ற விஷயத்துல ரெண்டு தேசிய கட்சிகளும் ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். ஆல்ரெடி கூட்டணி சார்ந்த ஒரு விஷயம் அரசியல் புருஷாக போய்கிட்டு இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி பேஸ் பண்ணி சில இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ அந்த இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. இதே நேரம் இந்த படமும் வெளியாக போகுது. Because இந்த படத்துல காங்கிரஸ் சார்ந்த ஒரு வெறுப்பு கண்டிப்பா மக்கள் சில பேருக்கு ஏற்படலாம். என்ன சொல்ல வரோம் புரியுதா? எல்லாம் ஒரே டைம் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.